நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் 24 செய்திகளுடன். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இந்தியாவுக்கான 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை வெற்றிகரமாக முடித்துக் கொண்டு நேற்றிரவு நாட்டை வந்தடைந்தார். இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்முவின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இந்த விஜயத்தில் இணைந்தார். அங்கு இந்திய ஜனாதிபதி, இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, இந்தியாவின் மத்திய அமைச்சர்கள் மற்றும் தொழிலதிபர்களின் இருதரப்பு கலந்துரையாடல்களை மேற்கொண்டார். வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத், தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ ஆகியோரும் இந்த விஜயத்தில் கலந்து கொண்டனர். ரஷ்ய அரசாங்கத்தின் MOP உரம் நேற்றைய தினம் கிளிநொச்சி கமநல சேவை நிலையத்துக்கு உட்பட்ட விவசாயிகளுக்கு வழங்கும் பணி முன்னெடுக்கப்பட்டது. நீர்ப்பாசன காணிகளுக்கு 1 ஏக்கர் 12 கிலோ வீதமும் மானாவாரி காணிகளுக்கு 1 ஏக்கருக்கு 10 கிலோ வீதமும் வழங்கப்பட்டது. கிளிநொச்சி கமநல சேவை நிலையத்துட்பட்ட 2200 விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் தங்கியுள்ள இலங்கையைச் சேர்ந்த அகதிகள் மீளவும் நாட்டுக்கு வர வேண்டும் என்பது எங்களின் விருப்பமாகவும் இருக்கிறது என வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் அவர்கள் தெரிவித்தார். UNHCRஇன் அமைப்பின் தேசிய அலுவலக தலைவராக பணியாற்றிய சஞ்சிதா சத்தியமூர்த்தி வடக்கு மாகாண ஆளுநரை ஆளுநர் செயலகத்தில் நேற்று மாலை சந்தித்து கலந்துரையாடினார். கடந்த காலங்களில் வடக்கு மக்களுக்கு பல்வேறு வகையான உதவிகளை UNHCR அமைப்பு வழங்கியதை நினைவு கூர்ந்த ஆளுநர் அதற்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார். குறிப்பாக இந்தியாவின் தமிழக மாநிலத்தில் தங்கியிருக்கின்ற இலங்கை அகதிகள் நாடு திரும்புவதற்கான ஏற்பாடுகள் மற்றும் அவர்களுக்கான வாழ்வாதார உதவிகளை மேற்கொண்டதில் UNHCR அமைப்பின் பங்கு அளப்பரியது என்பதை ஆளுநர் சுட்டிக்காட்டினார். காணி இல்லாதவர்களுக்கு காணி வழங்குதல், வீடமைப்பு திட்டம், வாழ்வாதார உதவி மற்றும் வேலைவாய்ப்பு என்பவற்றை உறுதிப்படுத்தி தமிழகத்தில் தற்போது தங்கியுள்ள இலங்கை அகதிகளை மீள நாட்டுக்கு அழைத்து வருவதற்கான விருப்பத்தை வெளிப்படுத்திய ஆளுநர் அதற்குரிய திட்டங்களை தயாரிப்பதற்கான நடவடிக்கைகளை ஆரம்பிக்க உள்ளதாகவும் குறிப்பிட்டார். இதற்கான ஒத்துழைப்புகளை எதிர்பார்ப்பதாகவும் ஆளுநர் மேலும் தெரிவித்தார்.
ஜெனீவா சமவாயங்களின் 75வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு சுவிட்சர்லாந்து தூதரகம், சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் மற்றும் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகம் ஆகிய இணைந்து ஏற்பாடு செய்த கலந்துரையாடல் நிகழ்வும் கண்காட்சியும் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் நேற்று முன்தினமன்று நடைபெற்றது. அதிதியாக கலந்து கொண்ட வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் அவர்கள் கண்காட்சியை நாடாவட்டி ஆரம்பித்து வைத்தார். இந்நிகழ்வில் இலங்கை மற்றும் மாலைதீவுக்கான சுவிட்சர்லாந்தின் பிரதி தூதுவர் ஒலிவர், சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தின் தூதுக்குழு தலைவர் சப்பாஸ், யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தரும் பேராசிரியருமான ஸ்ரீ சற்குணராஜா, சட்டத்தரணியும் பேராசிரியருமான வி. ரி. தமிழ்மாறன் ஆகியோர் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
Who have been working in Sri Lanka and that are now in our headquarters. And they have a very fond memories about that time when we were. This was like for us, it was really a place where we were able to.
Significant day as we are gathered at the University of Jaffna to celebrate the 75th year of the Geneva Convention, the prime document of international warfare. It is also of significance that the Swiss Embassy, the International Committee of Red Cross, and the University of Jaffna have. Now I kindly invite Red Cross has decided to give you a more understanding of the Geneva Convention, and to that extent they have prepared a video, and the video will be played.
And aid isn't blocked.
வடமாகாண கல்வி பண்பாட்டு அலுவல்கள் விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் பண்பாட்டு அலுவல்கள் அலகு ஏற்பாடு செய்த மாகாண பண்பாட்டு பெருவிழாவும் கண்காட்சியும் நேற்று செவ்வாய்க்கிழமை காலை 8:30 மணியளவில் மன்னார் நகரசபை மண்டபத்தில் இடம்பெற்றது. வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் பேட்ரிக் நிரஞ்சன் தலைமையில் இடம்பெற்ற குறித்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன், சிறப்பு விருந்தினராக மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் க. கனகேஸ்வரன் மற்றும் திணைக்கள தலைவர்கள், பிரதேச செயலாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். நேற்றைய தினம் காலை 8:30 மணியளவில் மன்னார் பிரதான பாலத்தில் இருந்த பண்பாட்டு ஊர்திகள், கலை ஆற்றுகைகள் பண்பாட்டு பவனியாக விழா மண்டபமான மன்னார் நகரசபை மண்டபம் நோக்கி வருகை தந்தனர்.
மன்னார் மறைமாவட்டத்தின் புதிய ஆயராக திருத்தந்தையால் நியமிக்கப்பட்டுள்ள அருத்தந்தை எஸ் ஞானப்பிரகாசம் அடிகளாரை அகில இலங்கை கிறிஸ்தவ அபிவிருத்தி ஒன்றியத்தின் தலைவரும் சர்வதேச இசை கல்லூரிக்கான பயிற்சி நிலையத்தின் இலங்கைக்கான தூதுவருமான அதி வணக்கத்துக்குரிய பிதா கலாநிதி சந்துரு பெர்னாண்டோ நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை மாலை நேரடியாக சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். குறித்த சந்திப்பு நேற்றைய தினம் மாலை 5 மணியளவில் மன்னார் மட திருத்தலத்தில் இடம்பெற்றது. அருத்தந்தை எஸ் ஞானப்பிரகாசம் அடிகளார் மன்னார் மட திருத்தலத்தின் பரிபாலகராக பணியாற்றி வரும் நிலையில் மட திருத்தலத்துக்கு சென்ற கலாநிதி எஸ் சந்துரு பெர்னாண்டோ வாழ்த்துக்களை தெரிவித்ததோடு கலந்துரையாடலையும் முன்னெடுத்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ் மாநகர சபையின் பொதுசன நூலகத்தின் ஏற்பாட்டில் தேசிய வாசிப்பு மாத நிகழ்வும் பரிசளிப்பு விழாவும் நேற்றைய தினம் பிற்பகல் 3 மணியளவில் யாழ்ப்பாணம் பொதுசன நூலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் மாநகர சபை ஆணையாளர் ச. கிருஷ்ணநேந்திரன் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் பிரதம விருந்தினராக இந்திய துணைத் தூதுவர் சாய் முரளி, சிறப்பு விருந்தினராக வடக்கு மாகாண பிரதம செயலாளர் இளங்கோவன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன்போது மாணவர்களின் கலை நிகழ்வுகளும் போட்டிகளும் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான பரிசளிப்பும் இடம்பெற்றது.
இனிய இந்நேர வணக்கம். தேசிய வாசிப்பு மாதம் உண்மையிலே ஏறத்தாழ 10 ஆண்டுகளுக்கு மேலாக தேசிய ரீதியிலே இடம்பெற்று வருகின்றதை நீங்கள் அறிவீர்கள். அந்த வகையிலே யாழ்ப்பாண பொது நூலகமும் தனக்குரிய வாசகர் பரப்பை விருத்தி செய்வதற்காக இவ்வாறான போட்டிகளையும் நடாத்தி இளையோர் மட்டத்திலே வாசிப்பு பழக்கத்தை ஊக்குவிப்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை கடந்த காலத்தில் எடுத்திருந்தது. இம்முறையும் அவ்வாறான ஒரு முயற்சியை மேற்கொண்டு எங்களுடைய வழமையான நிகழ்ச்சி நிரலை நாங்கள் அமுலாக்கிய வேளையிலே மறைந்த உயர் தலைவர் அப்துல் கலாம் அவர்களது நினைவு தினத்திலே அந்த
அரசாங்க அதிபர் அவர்களுக்கும் தனியார் கல்வி நிறுவனங்களின் உரிமையாளர்களுக்கும் இடையிலான கலந்துரையாடல் இடம்பெற்றது. தனியார் கல்வி நிறுவனங்களின் செயற்பாடுகள் தொடர்பாக அரசாங்க அதிபர் திரு மருதலிங்கம் பிரதீபன் அவர்களின் தலைமையில் நேற்றைய தினம் யாழ் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் காலை 10:30 மணிக்கு நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது.
மேலதிகமாக தனியார் கல்வி நிலைய முன்றலிலே, அதாவது பிரதான வீதிகளை அண்டிய பகுதிகளிலே பல்வேறுபட்ட போக்குவரத்து நெருக்கடிகள் இருப்பதாக பொதுமக்கள் முறைப்பாடு தெரிவித்திருக்கின்றார்கள். தங்களுடைய வழமையான போக்குவரத்துக்கு இடையூறு செய்வதாக தனியார் கல்வி நிலையங்கள் முடிவடைகின்ற நேரத்திலே பெற்றோர்கள் கூட்டமாக அந்த வீதியிலே நிற்கின்ற.
யாழ் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரையில் 99 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் 23 பேரும் யாழ் போதனா வைத்தியசாலையில் 6 பேரும் சிகிச்சை பெற்று வருகின்றனர் என யாழ் மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் கலாநிதி ஆ. கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் அவரது அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த 24 மணி நேரத்தில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் 9 நோயாளர்களும் யாழ் போதனா வைத்தியசாலையில் 5 நோயாளர்களும் எலிக்காய்ச்சலுடன் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கடந்த 24 மணி நேரத்தில் இந்நோய் காரணமாக எந்த ஒரு இறப்பும் ஏற்படவில்லை. இதுவரை யாழ் மாவட்டத்தில் இந்நோய் காரணமாக 7 இறப்புகள் ஏற்பட்டுள்ளன. குறிப்பாக பருத்தித்துறை கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரிகள் பிரிவுகளில் எலிக்காய்ச்சலை பரப்புகின்ற பாக்டீரியா அந்த பிரதேசங்களில் இருக்கின்ற கால்நடைகளில் இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. எனவே அதனை உறுதிப்படுத்துமாறு நாங்கள் கால்நடை உற்பத்தி திணைக்களத்துக்கு அனுமதி கோரியிருந்தோம். அதன் அடிப்படையில் நாளை கொழும்பில் இருந்து கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்தின் ஒரு விசேட குழுவினர் யாழ் மாவட்டத்துக்கு வருகை தர உள்ளனர். அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற கால்நடைகளில் குருதி மாதிரிகளை பெற்று கொழும்புக்கு கொண்டு சென்று ஆய்வு செய்து கால்நடைகளில் கிருமி தொற்று இருக்கின்றதா என்பதை உறுதிப்படுத்த இருக்கின்றார்கள். 99 நோயாளர்களில் இதுவரையில் 15 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் எவரும் இந்த நோயால் பாதிக்கப்படவில்லை. பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் ஆண்கள் மருத்துவ விடுதியில் எங்களுக்கு ஒரு நெருக்கடியான நிலை காணப்பட்டது. அதிகமான நோயாளர்கள் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். அதற்காக நாங்கள் தனியான விடுதி ஒன்றை நாங்கள் நேற்றைய தினம் ஆரம்பித்துள்ளோம்.
கடந்த 24 மணி நேரத்திலே பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே 9 நோயாளர்களும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே 5 நோயாளர்களும் புதிதாக இந்த நோயுடன் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். கடந்த 24 மணி நேரத்திலே யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே இந்நோய் காரணமாக எந்த ஒரு இறப்பும் ஏற்படவில்லை. கடந்த இந்த பரம்பல் ஏற்பட்ட பின்னர் யாழ் மாவட்டத்திலே இதுவரை 7 இறப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. இந்த நோயை கண்டறிவதற்காக அல்லது உறுதிப்படுத்துவதற்காக நாங்கள் குருதி மாதிரிகளை கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி கழகத்திற்கும் கண்டி போதனா வைத்தியசாலைகளுக்கும் அனுப்பியிருந்தோம்.
அதிநவீன பயணிகள் சொகுசு பஸ்ஸும் சிறிய ரக உழவு இயந்திரமும் மோதுண்டதில் படுகாயமடைந்த இருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் யாழ் தென்மராட்சி மிருசுவில் ஏனையின் வீதியில் இன்று காலை 4 மணிக்கு இடம்பெற்றது. கொழும்பிலிருந்து பயணித்த அதிநவீன சொகுசு பஸ்ஸும் அதே திசையில் பயணித்த மரப்பலகையை ஏற்றிய சிறிய ரக உழவு இயந்திரமும் மோதியதாலே இவ்விபத்து நேர்ந்துள்ளது. சம்பவத்தில் உழவு இயந்திரத்தின் சாரதியும் சொகுசு பஸ்ஸின் நடத்துனருமே படுகாயம் அடைந்தனர். காயமடைந்தவர்கள் கொடிகாமம் பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சொகுசு பஸ்ஸின் முன்பகுதி முற்றாக சேதமடைந்ததால் சாரதி மற்றும் பஸ்ஸில் இருந்தவர்களை பொதுமக்கள் சேர்ந்து ஒரு மணித்தியால போராட்டத்தின் பின்னர் மீட்டனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொடிகாமம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
சபைக்குள் பாராளுமன்ற உறுப்பினர்களின் பெயர்களில் முன்னால் இருக்கும் கலாநிதி, பேராசிரியர், வைத்தியர் போன்ற தொழில்சார் அடைமொழிகளின் பயன்பாட்டை நீக்க வேண்டும் என சர்வஜன அதிகார கூட்டணியின் பாராளுமன்ற உறுப்பினர் திலித் ஜயவீர தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற புதிய சபாநாயகர் நியமனத்தின் பின்னர் சபாநாயகருக்கு வாழ்த்து தெரிவித்து உரையாற்றும் போது இதனை குறிப்பிட்டார். இவர் தொடர்ந்து உரையாற்றுகையில் புதிய சபாநாயகருக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கும் அதேவேளை புதிய சபாநாயகரால் சுயாதீனமாக செயற்படும் சபையின் கௌரவத்தை பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும் என நம்புகின்றோம். அதேபோல் நீண்ட காலம் இருந்து வந்த பாராளுமன்ற சம்பிரதாயங்களை பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும் எனவும் நம்புகின்றோம். இருந்த போதும் இந்த பிரச்சினை தோற்றம் பெற்ற விதம், பின்னணி என்பவற்றை கருத்தில் கொண்டு ஏனைய விடயங்களை கருத்தில் கொண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களின் பெயர்களில் முன்னால் இருக்கும் கலாநிதி, பேராசிரியர், வைத்தியர் போன்ற தொழில்சார் அடைமொழிகளில் என்பவற்றை சபை நடவடிக்கையில் இருந்து நீக்க வேண்டும். அவ்வாறு நீக்குவது எமது அரசியல் செயற்பாடுகளுக்கு ஏற்புடையதாக இருக்கும். இது சமூக வேறுபாட்டை காட்டுகிறது. பல்வேறு தொழில்துறை சார்ந்தவர்கள் இந்த சபையில் இருக்கின்றார்கள். பேராசிரியர் என்பவர் பல்கலைக்கழகத்துக்கு உரித்தானவர், வைத்தியர் என்பவர் வைத்திய சாலைக்குரியவர். எனவே பாராளுமன்றத்தில் இருக்கும் ஒவ்வொருவரையும் முகவரிப்படுத்தும் போது பெயர்களுக்கு முன்னால் இருக்கும் தொழில்சார் அடைமொழிகளை நீக்குவது ஏற்புடையதாக இருக்கும் என்றார். மத்திய ஆப்பிரிக்க நாடான கொங்கோவின் பெமி என்ற ஆற்றில் படகு கவிழ்ந்து 25 பேர் உயிரிழந்துள்ளனர். மைடோவி மாகாணம் இங்காங்கோ நகரிலிருந்து அண்டை நகருக்கு பெமி ஆற்றில் புறப்பட்ட படகில் 100க்கு மேற்பட்டோர் பயணித்துள்ளனர். ஆற்றில் சென்று கொண்டிருந்த போது திடீரென படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. அளவுக்கு அதிகமான பயணிகளை ஏற்றியதால் பேரம் தாக்காமல் படகு ஆற்றில் கவிழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தகவல் அறிந்து விரைந்து வந்த மீட்புக் குழுவினர் ஆற்றில் தத்தளித்தவர்களை மீட்டனர். ஆனால் மேலும் சிலரின் நிலை இதுவரையில் தெரியாததால் மீட்பு பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதனால் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டில் சில பிரதேசங்களில் இடம்பெற்ற பல்வேறு வீதி விபத்துகளில் நால்வர் உயிரிழந்துள்ளனர். சிலாபம், களுத்துறை வடக்கு, வெள்ளவாயம் மற்றும் ஹெகலியகொட போலீஸ் பிரிவுகளில் நேற்றைய தினம் இந்த விபத்துகள் இடம்பெற்றுள்ளன. சிலாபம் கொழும்பு பிரதான வீதியில் மகாவிவ பிரதேசத்தில் எதிர் திசையில் இருந்து மோட்டார் சைக்கிளுடன் வேன் ஒன்று மோதியதில் விபத்தொன்று இடம்பெற்றுள்ளது. இவ்விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்தவர் மற்றும் அவரது மகளும் படுகாயமடைந்த நிலையில் மாரவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் ஓட்டுநர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் 50 வயதுடைய போவத்த பிங்கிரிய பிரதேசத்தை சேர்ந்தவராவார். இதேவேளை களுத்துறை ஹொரணை வீதியின் கல்பாத்த பிரதேசத்தில் துவிச்சக்கர வண்டியை கட்டுப்படுத்த முடியாமல் எதிர் திசையில் வந்த மோட்டார் சைக்கிளுடன் மோதியதில் இவ்விபத்து ஏற்பட்டுள்ளது.
விபத்தில் சைக்கிளில் பயணித்தவர் படுகாயமடைந்து கல்பாத்த வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக ஹொரணை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். களுத்துறை வடக்கு கல்பாத்த பகுதியைச் சேர்ந்த 83 வயதுடைய ஒருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதேவேளை வெள்ளவாய தனமல்வில வீதியில் ஹந்தபாகல பிரதேசத்தில் ராணுவ ஜீப் வண்டியுடன் மோட்டார் சைக்கிள் மோதியதில் விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். தெலுள்ள ஹல்தியவில பகுதியைச் சேர்ந்த 64 வயதுடைய நபரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதேவேளை கொழும்பு ரத்னபுரி பிரதான வீதியில் மொரகல்ல தோட்டத்தை பிரதேசத்தில் வீதியை கடந்த பாதசாரி மீது மோட்டார் சைக்கிள் மோதியதில் விபத்தொன்று ஏற்பட்டுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த பாதசாரி மற்றும் சைக்கிள் ஓட்டுநர் எகலியகுடா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் பாதசாரி உயிரிழந்துள்ளார். பெககுர பாரடுவ பிரதேசத்தில் வசிக்கும் 49 வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். நீதிமன்றத்தை அவமதித்ததாக குற்றம் சாட்டி தாக்கல் செய்யப்பட்ட மனுவில் பிரதிவாதியாக தனிப்பட்ட தேவைக்காக வெளிநாடு செல்வதற்கு அனுமதிக்குமாறு முன்னாள் கலால் ஆணையாளர் நாயகம் MJ Gunasiri விடுத்த கோரிக்கையை உயர் நீதிமன்றம் அனுமதித்துள்ளது. முன்னாள் கலால் ஆணையாளர் நாயகம் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட சீராக்கல் மனுவை பரிசீலித்த பிரதி பத்ம சூரசேன, அச்சல பங்களப்புலிமெட்டு, பிரியந்த பெர்னாண்டோ ஆகிய மூவரடங்கிய உயர் நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் இந்த அனுமதியை வழங்கியுள்ளது. கடந்த ஆட்சி காலத்தில் நீதிமன்ற உத்தரவை மீறி மதுபான அனுமதி பத்திரம் வழங்கி நீதிமன்றத்துக்கு அவப்பெயர் ஏற்படுத்தியதாக தாக்கல் செய்யப்பட்ட மனுவில் அவர் பிரதிவாதியாக குறிப்பிட்டுள்ள நிலையில் இதன்போது முன்னாள் கலால் ஆணையாளர் நாயகம் நீதிமன்றத்தின் அனுமதியின்றி வெளிநாடு செல்ல மாட்டேன் என உயர் நீதிமன்றத்தில் உறுதிமொழி ஒன்றை வழங்கியிருந்தார். முன்னாள் கலால் ஆணையாளர் நாயகம் சார்பில் சீராக்கல் மனுவை சமர்ப்பித்த ஜனாதிபதி சட்டத்தரணி ரமேஷ் டி சில்வா தனது வாடிக்கையாளரின் தனிப்பட்ட நோக்கங்களுக்காக ஆஸ்திரேலியா செல்ல விரும்புவதாகவும் அதன்படி ஜனவரி 22 முதல் பிப்ரவரி 28 வரையிலான காலப்பகுதியினுள் தனது கட்சிக்காரர் வெளிநாடு செல்ல அனுமதிக்குமாறு நீதிமன்றத்திடம் கோரினார். இந்த கோரிக்கை மனு தாக்கல் செய்கிற மதுபான ஆலை உரிமையாளர் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. இதன்படி முன்னாள் கலால் ஆணையாளர் நாயகத்தின் கோரிக்கைக்கு அனுமதி அளித்து நீதிபதிகள் இந்த அமர்வை உத்தரவிட்டனர். பல்கலைக்கழக மருத்துவ நிலையத்தினால் தடுப்பூசி செலுத்தப்பட்டதன் பின்னர் ஒவ்வாமையினால் பாதிக்கப்பட்ட சப்ரகமுவ பல்கலைக்கழக விவசாய பீட மாணவர்கள் 7 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் கொழும்பு பதுளை பிரதான வீதியில் பம்கிந்த சந்தையில் சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவர் சங்கத்தினர் நேற்றிரவு தீப்பந்தமேற்றி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். தடுப்பூசி செலுத்தப்பட்டதன் பின்னர் மாணவர்களுக்கு ஒவ்வாமை ஏற்பட்ட சம்பவத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக மருத்துவ மையத்தின் பிரச்சினைகளுக்கு தீர்வு வேண்டும் எனவும் மருத்துவ மையத்தின் வசதிகள் விரிவுபடுத்த வேண்டும் எனவும் அவர்கள் கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். குறித்த மாணவர்களுக்கு செலுத்தப்பட்ட தடுப்பூசிகள் கடந்த அக்டோபர் மாதத்திலேயே காலாவதியாகியுள்ளதாக மாணவர்கள் குற்றம் சுமத்துகின்றனர்.
சிரிய தலைநகர் டமஸ்கஸில் வடமேற்கு புறநகர் பகுதியான அட்ராவில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைக்குழிகளில் தேடுதல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. ஒயிட் ஹெல்மெட் என்ற மனிதாபிமான அமைப்பின் மீட்புக் குழுவினர் குறித்த மனித புதைக்குழிகளை தோன்றும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். கடந்த சில நாட்களாக பசர் அல் அசாத்தில் ஆட்சியில் சிரியாவின் சிறைகளில் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு கொன்று புதைக்கப்பட்டவர்களின் புதைகுழிகள் பற்றிய காணொலி இணையத்தில் வெளியிடப்பட்டன. இதன் அடிப்படையில் அட்ராவில் வெள்ளை ஹெல்மெட் அமைப்பின் முன்னெடுத்த தேடுதலில் பல பெரிய வெள்ளை பிளாஸ்டிக் பைகளில் உடல்களின் எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. 7 மனித உடல்களின் எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் அவை மரபணு ஆய்வுக்காக தனித்தனியாக வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆயிரக்கணக்கான மக்கள் காணாமல் போயுள்ளதாகவும் அவர்களுக்கு என்ன நடந்தது என்பது பற்றிய உண்மையை கண்டறிவதற்கு சில கால அவகாசம் தேவை எனவும் ஒயிட் ஹெல்மெட் மனிதாபிமான அமைப்பு தெரிவிக்கின்றது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தனது அனைத்து கல்வி தகுதிகளையும் இன்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க உள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று அவர் இதனை தெரிவித்தார். அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ என்னிடம் பட்டச் சான்றிதழை முன்வைக்குமாறு கூறினார். நான் இந்த சபையில் நான் பெற்ற அனைத்து கல்வி தகுதிகளையும் முன்வைக்க உத்தேசித்துள்ளேன். பட்டச்சான்றிதழ் மட்டுமில்ல, அதை தாண்டி அனைத்து உறுதிமொழிகளையும் முன்வைப்பேன் என்றார். பணியகத்தின் உயர் அதிகாரிகளின் புகைப்படங்களை பயன்படுத்தி வாட்ஸ்அப் இணைப்புகளை உருவாக்கி இஸ்ரேலில் வேலை வழங்குவதாக கூறி இந்த நிதி மோசடி மேற்கொள்ளப்பட்டதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அறிக்கை ஒன்றை தெரிவித்துள்ளது. பணியகத்தின் உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தில் வெளியிடப்பட்ட புகைப்படங்களை தவறாக பயன்படுத்தி இந்த நிதி மோசடிகளில் ஈடுபடுவதாக இதுவரையில் பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. இதன்படி இவ்வாறான மோசடியாளர்களிடம் வீழ்ந்துவிட வேண்டாம் என வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் மக்களிடம் கோரிக்கையை விடுத்துள்ளது. இவ்வாறான மோசடி நடவடிக்கைகள் தொடர்பாக தகவல்கள் பணியகத்தின் குறுகிய தொலைபேசி இலக்கமாக 1989 அல்லது 0717593593 என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு அறிவிக்குமாறு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் மேலும் தெரிவித்துள்ளது.